Dear friends, உங்கள் அனைவரையும் இன்னொரு வீடியோ சந்திக்கல மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசு கிறிஸ்து ஏன் இந்த பூமியில் வந்து பிறந்தார் என்ற காரணங்களை ஆராய்ந்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு ஏழாவது காரணத்தை பார்ப்போம். யோவான் 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் சொல்கிறது, திருடன் திருடவும் அழிக்கவும் கொல்லவும் வரானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன். பிசாசனுடைய நோக்கம் என்னது? திருடுறது, அழிக்கிறது, கொல்றது. பிசாசுனால யாரையும் ஆசீர்வதிக்கவே முடியாது பாருங்க. சில நேரத்தில் கிறிஸ்தவர்கள் தவறாக புரிஞ்சுக்கிறாங்க, பிசாசு நல்லா அவங்கள ஆசீர்வதித்து வச்சிருக்கிறாங்கன்னு. பிசாசால ஆசீர்வதிக்கவே முடியாது. பிசாசு திருடவும் அழிக்கவும் கொல்லவும் தான் வரான். இந்த கான்டெக்ஸ்ட் படி பார்த்தீங்கன்னா பாருங்கள், மேய்ப்பனுக்கும் ஆடுகளுக்கும் இருக்க உறவை சொல்கிறாரு. மேய்ப்பனுடைய சத்தத்தை ஆடுகள் கேட்கும். நல்ல மேய்ப்பன் வாசல் வழியாக உட்பிரவேசிப்பான். திருடன் கொல்லரும் பாருங்க, பேக்டோர் வழியாக உள்ளே பிரவேசித்து அந்த ஆடுகளுக்கு தீங்கு விளைவிப்பார்கள். ஆனால் நல்ல மேய்ப்பனாகி இயேசு கிறிஸ்து மெயின் டோர் வழியாக வரவர். அவரே கதவு, நானே வாசல்ன்றார். நானே அந்த வாசல். என் வழியாக பிரவேசிக்கிறவன், என் வழியாய் உள்ளே வருகிறவன் அவன் உள்ளும் புறமும் செழிப்பை காண்பான், எல்லாவற்றிலும் வாழ்ந்திருப்பான். இயேசுவை உடையவன் தான் பாருங்க வாழ்ந்திருக்கிறவன். இயேசு இல்லாத மனிதர் பாருங்க ஆவிக்குரிய விதத்தை மரித்தவர்கள். நமக்கு ஜீவன் கொடுக்க தான் அவர் வந்தாராம். நமக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் மரித்தவர்களாக இருந்த நம்மை ஜீவன் கொடுக்க வந்தார். பாவத்திலும் அக்கிரமத்திலும் மரித்தவர்களாக இருந்த நமக்கு ஜீவனை கொடுக்கும்படி தான் வந்தார். அவர்கள் பரிபூர்ணப்படவும் வந்தார். தேவனுக்கும் மனிதருக்கும் இல்லாத உறவு, விசுவாசம் இல்லாத ஒரு வாழ்க்கை, ஜீவன் இல்லாத ஒரு வாழ்க்கை, இதெல்லாம் நீங்கி நமக்கு ஜீவனை பெறவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தாராம். பிசாசு செய்த காரியங்களை அப்படியே ரிவர்ஸ் பண்ணுறார் அவர். பிசாசு என்ன பண்ணுறான்? திருடுறான், அழிக்கிறான், கொல்றான். அதை அப்படியே ரிவர்ஸ் பண்ண வந்தார். நமக்கு ஜீவனை கொடுக்க வந்தார். நமக்கு ஜீவனை கொடுத்து அது இன்னும் பரிபூர்ணப்படும், அது இன்னும் பெருகணும், அது இன்னும் நம்ம அதில் வளரணுன்ட்டு அது பரிபூர்ணம் அடையணுன்றதுக்கு தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வந்தார். நமக்கு ஜீவனை கொடுக்கவும் அவைகள் பரிபூரணப்படவும், அபண்டண்ட்டாக நம்ம வாழணும். ஆவிக்குரிய வாழ்க்கையில், தேவனோடு இருக்கிற உறவில், விசுவாச வாழ்க்கையில், தேவனோட சித்தத்தை செய்கிறதில்ல, தேவனோட நோக்கத்தை செய்து முடிக்கிறதில்ல, பிசாசை எதிர்த்து ஜெயம் எடுக்கிறதில்ல, பாவத்தை மேற்கொள்ளுகிறதில்ல, நம்ம பரிபூர்ணமாய் வாழ வேண்டும் என்பதற்காகவே இயேசு இந்த பூமியில் வந்தார். நாம் ஜீவனை பெறவும் அவைகள் பரிபூர்ணப்படவுமே அவர் வந்தார். இயேசு கிறிஸ்து வந்தவருடைய நோக்கம் மதத்தை ஸ்தாபிக்க இல்லை, கிறிஸ்துவ மதத்தை பரப்புறதுக்கு இல்லை. நமக்கு ஜீவனை கொடுக்கவும் அவைகள் பரிபூர்ணப்படவும் தான் வந்தார்.